S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான ஒரு தலையீத்து ஜெர்சி கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாரு, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, எத்தனை பல்லில் இருக்குது, எத்தனை மாத சினையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் ஜெர்சி கிடாரிங்க. நல்ல ஒரு சுத்தமான நல்ல ஒரு பால் வர்க்கமான ஒரு ஜெர்சி கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலச்சம் கிடாரி, நான்கு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணுங்கன்னா ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நிறை மாத சினை மாடுங்க. தலச்சனுக்கே ஒரு பதினான்கு முதல் பதினைந்து லிட்டர் கறவை எடுக்க மிகச்சிறந்த கிடாரியாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அழகு குறைவில்லாமல் நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு தலைச்ச கிடாரிங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. மாடு நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரத்தில், நல்ல உடல் அமைப்பில், நல்ல அற்புதமான மடியமைப்பில் மெயினாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மடி இன்னும் டபுளாக எடுக்கும். ஒரு வார இடைவெளியில் நல்லா மடி எடுத்து தான் மாடு கண் இறங்கும், அதில் எந்த சந்தேகம் கிடையாதுங்க. தலைச்சனுக்கே ஒரு பதினான்கு முதல் பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது. மாடு அடுத்தடுத்து ஈத்து கறவை மாறுபடும், மாடோட சைஸும் மாறுபடும், பல்லும் மாறுபடுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரூபாய் அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எந்த ஏரியாவுக்குனாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். உங்கள் வண்டி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.